நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB, ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு BRTE 2023. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொண்டு தேர்வெழுதி வெற்றி பெற்று பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் கவனத்திற்கு இந்த தேர்விற்கான ரிசல்ட் ஆனது நம்மளுக்கு மே மாதம் 18ஆம் தேதி இதற்கான ரிசல்ட் வெளியிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஸோ அடுத்து சிவி லிஸ்ட் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகுது. ஸோ இந்த ரிசல்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்து ரிசல்ட் வெளியான சூழ்நிலையில அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் மொத்தமாக ஒரே பிடிஎஃபா உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா உங்களுக்கு அந்த கோடு கொடுத்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மதிப்பெண்ணானது வெளியிட்டிருக்காங்க. ஸோ அனைவருமே தங்களுடைய மதிப்பெண்ணை தெரிஞ்சிருப்போம். இப்ப தமிழ் பாடப்பிரிவிற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி கொடுத்ததுல தமிழ் பாடத்திற்கு உங்களுக்கான கட் ஆஃப் எவ்வளவு, மார்க் எவ்வளவு எடுத்திருக்கிறாங்க, ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாமே தமிழுக்கு நம்ம கொடுத்துட்டோம். அடுத்து நம் காண இருக்கக்கூடிய பகுதி ஹிஸ்டரி. ஹிஸ்டரி பாடத்துக்கு நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்து பயிற்சி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் கொடுத்து நம்ம என்ன செஞ்சோம், ஹிஸ்டரிக்கு வழி நடத்தியிருந்தோம். ஸோ இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கான கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ மதிப்பெண் எடுத்தால் நம்ம சேஃப்டியா இருக்க முடியும், நம்மளுடைய மதிப்பெண் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ மதிப்பெண் இருக்கணும், A to Z இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம தொடர்ச்சியாக என்ன செய்ய போறோம், தகவல்கள் கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஹிஸ்டரின்னு இல்லாம அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே தெரிந்து கொள்ளக்கூடிய பகுதி இந்த UGTRB நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாடம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று தமிழ் மொழி தகுதி தேர்வு புதியதாக வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, கொடுத்திருந்தாங்க. இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வானது நிறைய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2800 ஆசிரியர்களுடைய வெற்றியை பறித்திருக்கக்கூடியது. சரிங்களா? நான் பேப்பர் 2ல, அதாவது பார்ட் பில நல்ல மதிப்பெண் எடுத்து இதுல வெற்றி பெற முடியாமல் நிறைய ஆசிரியர்கள் தங்களுடைய மதிப்பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா விட்டுருக்கிறாங்க, பணி வாய்ப்பை விட்டுருக்கிறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாடம். ஸோ இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த UGTRB exam சொல்லி நம்ம பார்க்கின்ற பொழுது இப்பொழுது உங்களுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வச்சுதான் ஆசிரியர்களுடைய தேர்வுங்கிறது கிட்டத்தட்ட 100% உறுதியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்று நாம் காண இருக்கக்கூடிய இந்த ஹிஸ்டரி பாடம், அதே மாதிரி ஹிஸ்டரியா இருக்கட்டும், ஜாகிரபியா இருக்கட்டும், அதே மாதிரி சுவாலஜியா இருக்கட்டும், பாட்டனியா இருக்கட்டும், ஸோ இந்த பாடப்பிரிவு இதுல குறிப்பாக ஹிஸ்டரி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாகிரபி, இது ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா காலி பணியிடங்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய ஆண்டுகள்லையும் காலி பணியிடங்கள் அதிகரிக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய தமிழ், இங்கிலீஷ், ஸோ இது ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலி பணியிடங்கள்ங்கிறது அதிகரிக்கக்கூடிய பகுதி. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நம்மளுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இனி 1 or 2 இயர்ஸ்ல வந்து இந்த UGTRB திருப்பி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடத்துவாங்க. ஸோ அப்ப நம்ம BA BEd பண்ணியிருக்கிறோம், BA முடிச்சு நான் BEd பண்ணியிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இப்ப இருந்தே இதற்கான கொஸ்டின் எப்படி இருக்கும், இதற்கான சிலபஸ் என்ன, இதற்கான கண்டென்ட் என்ன, எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இதற்கு நம்ம தயாராகிக்கலாம். அதே மாதிரி MA BEd பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நான் MA BEd முடிச்சிருக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்கள் அடுத்து 2 மாதங்கள்ல உங்களுக்கு PGTRB exam ஆனது உங்களுக்கு அறிவிக்கிறாங்க. ஸோ அந்த PGTRB எக்ஸாமிற்கு நீங்க தயாராகிக்கலாம். ஸோ BA BEd மட்டும்தான் எனக்கு குவாலிஃபிகேஷனா இருக்குங்கிறவங்க இப்ப இருந்தே அடுத்த UGTRBக்கு தயாராகிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு வினாக்களும் அவ்வளவு தரமானதாக உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸும் அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல தமிழ் மொழி தகுதி தேர்வு என்பது கம்பல்சரி, நம்ம படிச்சு வெற்றி பெறணும். அதே மாதிரி மேஜருக்கு வரணுங்கும் போது இப்ப இருந்தே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய டைமை ஒதுக்குங்க, நிச்சயமாக பணிக்கு செல்ல முடியும், எந்த மாற்றமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இங்கே நான் கொடுக்கக்கூடிய இந்த கட் ஆஃப் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நிச்சயமாக உங்களுக்கு பணி வாய்ப்பு உறுதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கின்ற பட்சத்துல உங்களுக்கு பணி வாய்ப்பை உறுதி செய்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். இந்த மதிப்பெண் உங்களுக்கு இருக்குதாங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு உங்களுக்கு இருக்கின்ற பட்சத்துல சிவிக்கு நீங்க தயாராகிக்கலாம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ உங்களுடைய சர்டிபிகேட் எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் எடுத்து அட்டஸ்டடோட நீங்க சிவிக்கான ப்ராசஸ்க்கு தயாராகிடலாம். இல்லைங்கிற பட்சத்துல ஆசிரியர்கள் துவண்டு போகாமல் அடுத்த தேர்விற்கு நீங்க தயாராகிருங்க. ஸோ அதுதான் இன்று நான் சொல்லக்கூடிய தகவல். ஸோ ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு நம்ம A to Z பார்க்க போறோம். ஸோ இந்த ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு முதல்ல நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் எவ்வளவு? ஸோ இந்த காலி பணியிடங்கள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது முதல்ல உங்களுக்கு இந்த காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன்ல 391 காலி பணியிடங்களாக உங்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம 112 காலி பணியிடங்கள் இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 360 பணியிடங்களை ஆட் பண்ணும் பொழுது கரெக்டா 15/11 வந்து பாத்தீங்கன்னா 112, இப்பொழுது இறுதியாக கொடுத்திருக்கக்கூடியதுல 51 பணியிடங்கள் சொல்லி டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடத்திற்கு 554 பணியிடங்களானது உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த 554 பணியிடங்கள்ல ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸா நம்ம பிரிக்கும் போது ஜிடி ஜெனரல் டேன்ல நம்ம பார்க்கின்ற பொழுது இதற்கான காலி பணியிடங்கள் 152 பணியிடம். சரிங்களா, 152. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசில நம்ம பார்க்கிறோம். பிசில பார்க்கும்போது 110 காலி பணியிடங்களும், பிசிஎம்ல பார்க்கின்ற போது 16 காலி பணியிடங்களும், எம்பிசில நம்ம பார்க்கிறோம் எம்பிசியில வந்து உங்களுக்கு 90 காலி பணியிடங்கள், எஸ்சியில இருக்கக்கூடிய காலி பணியிடங்களானது 130, எஸ்சிஏல உங்களுக்கு காலி பணியிடங்கள் 16, எஸ்டியில இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் 40ன்னு சொல்லி மொத்தமாக உங்களுக்கு 554 பணியிடங்கள். இதுல ஜெனரல் டேன்ல வந்து பாத்தீங்கன்னா 152, அதற்கு அடுத்தபடியாக எஸ்சியில 130, அடுத்து பிசியில 110, அடுத்து எம்பிசில 90. ஸோ இந்த கேட்டகரியில தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, அந்த காலி பணியிடங்களானது பிரிச்சிருக்காங்க. 554 காலி பணியிடம். ஸோ இதுல மொத்தமாக இந்த ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு நீங்க எடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண் எவ்வளவு பேர் தேர்வு எழுதுனாங்க 1941 ஆசிரியர்கள் தேர்வு எழுதியிருக்காங்க. தேர்வு எழுதி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1605 ஆசிரியர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ தமிழ் மொழி தகுதி தேர்வுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது இதுல கிட்டத்தட்ட ஒரு 268 ஆசிரியர்கள் தங்களது தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. ஒரு 68 ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து விலக்கு பெற்றிருக்கிறாங்க. அப்ப வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் எவ்வளவு? 1605. இந்த 1605 ஆசிரியர்கள் தான் இந்த பணியிடத்திற்கு போட்டிக்கு வர முடியும். ஸோ இதுல நம்ம எத்தனாவது இடத்துல இருந்தா, எவ்வளவு மதிப்பெண் எடுத்திருந்தா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பணிக்கு செல்ல முடியும், ஒரு சேஃப்டியான ஜோனா இருக்க முடியுங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். டோட்டலாக 1605 ஆசிரியர்கள். இந்த 1605 பேர் வெற்றி பெற்றதுல உங்களுக்கு முதல் மதிப்பெண், சரிங்களா, முதல் மதிப்பெண் எடுத்தவங்க முதல் மதிப்பெண் எவ்வளவு? இந்த ஹிஸ்டரி பாடத்துல முதல் மதிப்பெண் தமிழ்ல 112 சொல்லியிருந்தோம். ஹிஸ்டரியில முதல் மதிப்பெண் ஆனது 114 மதிப்பெண், சரிங்களா, 114. ஸோ இதுல வெயிட்டேஜ் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 2013 இருக்கிற பட்சத்துல 5 மார்க்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 3 மார்க் ஆட் ஆகக்கூடியது இருக்கு. அடுத்து வந்து 0.5 இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் முதல் மதிப்பெண் இப்போதைக்கு 114. இது ஜென்ரல் டேன்ல போகக்கூடியது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 114 என்பது, சரிங்களா, 114 என்பது முதல் மதிப்பெண். ஸோ இதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து 100க்கு மேல், சரிங்களா, 100க்கு மேல் எத்தனை பேர் இருக்கா, 100க்கும் மேல் மதிப்பெண் பெற்ற ஆசிரியர்கள் எவ்வளவு சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 பேர் வந்து பாத்தீங்கன்னா 100க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. ஸோ 100க்கு மேல் மதிப்பெண்ணுக்கு அடுத்து 95ல இருந்து, சரிங்களா, 95ல இருந்து 99. ஸோ இந்த கான்செப்ட்ல ஆசிரியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, மதிப்பெண் எடுத்தவங்க எவ்வளவு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல இவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 66 பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டகரியில இருக்கக்கூடிய அளவிற்கு இருக்குது.
100க்கு மேல் ஒரு 25 பேர், 95ல இருந்து 99. ஸோ இந்த கான்செப்ட்ல பார்க்கும் பொழுது ஒரு 66 பேர். ஸோ இவங்க ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜிடில போவாங்க. ஜிடில 152 மதிப்பெண். ஸோ இந்த 152 சாரி காலி பணியிடங்கள். ஸோ இதுல 152 காலி பணியிடங்களை நம்ம பார்க்கும் பொழுது இதுல 66, இதுல 25. ஸோ இந்த கேட்டகரி தான் இருக்குது. ஸோ இதற்கு கீழே நம்ம பார்க்கின்ற பட்சத்துல ஸோ இதில் இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சில ஆசிரியர்களுக்கு 5 மதிப்பெண், ஸோ அதே மாதிரி 3 மதிப்பெண், 0.5. ஸோ இந்த எதுவா இருந்தாலும் இதுல இருந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகி ஜம்ப் ஆகி போயிடும். சரிங்களா? ஒருவங்க வந்து 95 எடுத்திருக்காங்க, 5 மார்க் இருக்குதுன்னா 100 ஆயிரும். சரிங்களா? 3 மார்க்னா 98. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாமே ஜென்ரல்ல போயிருவோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 தாண்டி இருக்கும் பொழுது நம்ம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜிடில போகக்கூடிய அளவிற்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்கிறது, நம்ம ஒரு சேஃப்டியா இருக்கிறோங்கிறது தெரியும். ஸோ இங்க இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை பாருங்க. பிசி, சரிங்களா? பிசில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 110 காலி பணியிடங்கள். அதே மாதிரி பிசிஎம், சரிங்களா, 16 காலி பணியிடங்கள். அதே மாதிரி எம்பிசில 90 காலி பணியிடங்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சரி, இந்த மூன்றையும் அதை பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ பிசி 110, பிசிஎம் 16, எம்பிசி 90. சரிங்களா? ஸோ காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இதற்கான கட் ஆஃப்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு விதத்துல நம்ம கரெக்டா கணிக்க முடியாது. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான கம்யூனிட்டி, என்ன கம்யூனிட்டிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல கட் ஆஃப் நம்மளுக்கு ஒரு தெளிவாக கிடைக்காது. சரிங்களா? ஸோ இரண்டாவது உங்களுக்கான வெயிட்டேஜ் மதிப்பெண் எவ்வளவு, மார்க் எவ்வளவுங்கிறதும் தெரியாது. ஸோ இது ரெண்டையும் வச்சு நம்ம கட் ஆஃப் கரெக்டா கால்குலேட் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு சேஃப்டியான ஜோன்ல இருக்கிறோம். நம்மளுக்கு கம்பல்சரி மார்க் இருக்கும். இவ்வளவு மார்க் வந்தாலும் நம்மளுக்கு ஒரு மாறுதல் இருக்கும். சேஃப்டின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையைத்தான் இங்க நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம். So BC, BCM, MBC, so இந்த கேட்டகரியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இப்போதைக்கு கொடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண் வந்து பாத்தீங்கன்னா 75 மதிப்பெண். 75 மதிப்பெண் இருந்தாலே போதும். ஸோ அந்த 75ஓட பிளஸ் உங்களுக்கு 5 ஆட் ஆகும் பொழுது உங்களுக்கு 80ஆ மாறிடும். சரிங்களா? 3ஆ மாறும் பொழுது 78. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல காலி பணியிடங்கள் 110, 16, 90. ஸோ இந்த இவ்வளவு இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யும், இந்த மார்க்கு 75 மார்க்குக்குள்ள நம்ம 75 மார்க்குக்குள்ள இருந்தோம்னா, 75 அதுக்கு கீழே அதுக்கு மேல இருந்தோம்னா நம்ம சேஃப்டியா இருக்கிறோம். ஸோ எந்த வித குழப்பமும் வேண்டாம். உங்களுடைய சர்டிபிகேட்டை ஜெராக்ஸ் எடுத்து சிவிக்கு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தயாராகிக்கலாம். அதுல மாற்றம் இருக்காது. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் மார்க் கூடுனாலும் சரி உங்களுக்கு குறைஞ்சாலும் சரி, இந்த 75 தாண்டி வந்துடும் அப்படிங்கிற நம்ம பயப்பட வேண்டிய ஒரு சேஃப்டியான ஜோன்ல இருக்கிறோங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 71ல இருந்து 74 வரைக்கும் மதிப்பெண் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய இந்த கேட்டகரியில மதிப்பெண் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 5 மார்க் ஆட் ஆகுதா, 3 மார்க் ஆட் ஆகுதா, ஸோ என்ன மார்க் உங்களுக்கு ஆட் ஆகுதுங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கக்கூடிய பகுதி. 71ல இருந்து 74ங்கும் பொழுது நம்மளுக்கு எவ்வளவு மார்க், 5 மார்க் ஆட் ஆச்சுன்னா நம்ம ஒரு 74 இருக்கோம்னா கொஞ்சம் ஒரு சேஃப்டியா இருக்கும். ஸோ அதை விட கொஞ்சம் குறையும் பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கக்கூடியது. ஸோ இருந்தாலும் நம்பிக்கையோட கடவுளோட பிரார்த்தனையோட நம்ம இருக்கணும். ஸோ இது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையா இருக்கக்கூடியது. ஸோ ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடியது கன்ஃபார்ம். ஸோ ரெண்டாவது கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கக்கூடியது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும், உங்களுக்கு எவ்வளவு மார்க் ஆட் ஆகுதுங்கிறத நீங்க பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிசி, பிசிஎம், எம்பிசி ஸோ இவர்களுக்கானது. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நீங்க 70, 71 ஸோ இந்த கேட்டகரியில இருந்தாலே போதும், உங்களுக்கு கன்ஃபார்ம் ஜாப் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எஸ்சிஏ, சரிங்களா, எஸ்சிஏ, அதே மாதிரி எஸ்டி, பிஎஸ்டிஎம் என்கிட்ட இருக்குது, தமிழ் மொழியில நான் படிச்சிருக்கிறேன், தமிழ் வழியில படிச்சிருக்கேன், பிஎஸ்டிஎம் இருக்கு. அதே மாதிரி பிசிக்கல் கேண்டிடேட் நான் இருக்கிறேன் சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 70க்கு 70, 69. ஸோ இந்த 70ற்கு கீழே இருந்தா கூடயும் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. இந்த ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான கட் ஆஃப் இதுவாகத்தான் இருக்கும். இதுல எந்த மாற்றமும் இருக்க வேண்டியது கிடையாது. ஹிஸ்டரி எடுத்து பயிற்சி மேற்கொண்ட ஆசிரியர்கள் தயாராக இருங்க. உங்களுக்கான பணி உங்களுக்கு உறுதி. இந்த மதிப்பெண் உங்களுக்கு இருக்குதா அங்கிறத நீங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலி பணியிடங்கள் எவ்வளவு, ஸோ அதுல கம்யூனிட்டி வைஸா எவ்வளவு பிரிச்சிருக்காங்க, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு எவ்வளவு இருக்கு, அதுல எவ்வளவு மதிப்பெண் எடுக்கணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேஃப்டியா இருக்கிறோங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இருந்தாலும் TRB கொடுக்கக்கூடிய ஃபைனல் சிவி தான் நம்மளுக்கு இறுதியானது, இதுல இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகம் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.